போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஒவ்வொரு காணொளிகளும் பயனுள்ள காணொளிகளாக பல பதிவுகள் பேசிக்கிட்டே வரோம். இதில் இன்றைய நாள் நம்ம இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசியினருக்கும் பேசிகிட்டே வரோம். இன்றைய நாள் ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலனை குறிப்பாக தெளிவான விஷயமாக பார்ப்போமே. இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொருவருக்கும் குரு பெயர்ச்சிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமும் கூட. குரு முழு சுப கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த குரு பகவான் நல்ல ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக நடப்போம். அதே போல் சுப காரியங்கள் செய்கிறோம். வீட்டில் ஏதாவது திருமண காரியம், அதே போல் புத்திர பாக்கியம், வேலை, சுய தொழில் செய்கிறது, இதுபோல் சுப காரியங்களுக்கெல்லாம் குருவினுடைய பலம் முழுமையாக வேணும். தனக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம் குரு பகவானை. குரு பகவான் நல்ல ஸ்தானத்தில் இருந்தார்னா பொருள் வளர்ச்சி அபரிவிதமாக அற்புதமாக இருக்கும். அதே போல் இந்த குரு தான் புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். குருவினால என்ன ஆகுது? குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறது. திருமணம் காலங்களில் இருந்தும் திருமணம் அனுகூலமாகலை, தாமதமாகுதுன்னா அவர்களுக்கெல்லாம் திருமணத்திற்குண்டான அனுகூலம் ஏற்படுறதெல்லாம் இந்த குரு பகவானுடைய பலம் நிறைந்திருக்கக்கூடிய காலங்களில் தான் நடக்குது. சரி, இப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி, அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாளில் குரு பெயர்ச்சி ஆகிறார் இல்லையா? ஜென்ம ராசியில் இருந்த குரு பகவான் இரண்டாம் வீட்டுக்கு போறார். ரெண்டுன்னு சொல்றது தனஸ்தானம். இதுல சில கருத்துக்கள் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் கோல்சாரத்தில் குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது சிறப்பு தான். ஜனனகால ஜாதகத்துக்கு ஒரு மாதிரி பலன் சொல்லுவாங்க, கோல்சாரத்திற்கு ஒரு பலன் எடுப்போம். இதுல இரண்டாம் வீட்டில் குரு பகவான் தனக்காரகன் தனஸ்தானத்தில் வராருன்னு ஒரு சில பேருக்கு குறிப்புகள் கேட்குறாங்க. இருந்தாலும் கோல்சார கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்கு இல்லையா, கோல்சாரம், கோள்களுடைய சாரம், இதில் குரு பகவான் இரண்டுக்கு வர்றது ரொம்ப விசேஷம்தான், நற்பலன்கள் உண்டு. ஜென்மத்தில் குரு இருந்த காலத்தில் பாருங்க, நிறைய உடல் ஆரோக்கிய பாதிப்பு ஏற்பட்டவங்களும் மன அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டவங்களும் தான் கடந்த வருடங்களில் இருந்திருப்பாங்க ரிஷபராசி நண்பர்கள். ஏதோ ஒரு வகையில் உடல் உபாதைகளையும் மருத்துவம் சரியான எனக்கு பலன் கொடுக்கலைன்னு நினைச்சவங்களும், அதே போல் பல முயற்சிகள் எல்லாம் தடையாகிக்கிட்டே இருந்தது. எனக்கு சார்ந்தவர்களே எனக்கு சரியான ஆதரவு கொடுக்கல, என்னை ஒண்டி இருந்தவங்களை எனக்கு சரியான நேரத்தில் ஆதரவு கொடுக்கல, என்னைய தனிச்சு விட்டுட்டாங்க, இது போன்ற எண்ணங்களோட ரிஷபராசி நண்பர்கள் இந்த ஒரு வருட காலங்களை தள்ளி இருப்பீங்க. உங்களுடைய ஜென்ம ராசியில குரு பகவான் இருந்து சிறப்பான பலன்களை கொஞ்சம் கொடுக்கல, அதுதான் உண்மையும் கூட. இந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான பொற்காலம் ரிஷபராசி நண்பர்களுக்கு. தனஸ்தானத்திலே குரு பகவான், தனஸ்தானத்தில் குரு பகவான் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையில ஏற்படும். ஜென்ம குரு விளங்கி ரெண்டுல விலகி ரெண்டுல வந்த உடனே பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை, உங்கள் குடும்ப உறவுகளோட இணக்கமாக போகக்கூடிய அற்புதமான காலம், சுப காரியங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலையில உருவாகுது. மங்களகரமான செய்திகள் உங்கள் குடும்ப ஜனங்கள்கிட்ட உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் ஏற்படுறது, பொருளாதார வளர்ச்சி, தொழிலில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சிகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சி. இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம், சரியான திட்டத்தோடு இந்த குரு பெயர்ச்சியை கொண்டு போனோம்னா இந்த வருடம் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிறவர் இல்லையா, அதை வச்சுட்டு எடுத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு வருட காலங்கள் மிதுனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வருட காலங்கள் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொன்னால் தவறே இல்லை. இது மிகையான வார்த்தையும் அல்ல, அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்குது. ரொம்ப நாளாக மருத்துவம் பார்த்தோம், எங்களுக்கு மருத்துவத்தில் சரியாக பலன் கிடைக்கலன்னு ஒரு சிலர் இருந்திருப்பாங்க இல்லையா. ரிஷபராசி நண்பர்களுக்கெல்லாம் எனக்கு சரியாக மருத்துவம் பார்த்தேன், மருத்துவத்தில் பலன் இல்லை, நான் நிறைய விஷயங்கள் மருத்துவர்களை மாற்றிக்கிட்டே இருக்கேன், இப்படியெல்லாம் நினைக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் மருத்துவம் ஒரு அற்புதமான பலனை கொடுக்கும். இந்த ரொம்ப நாளாக சிறிது காலங்களாகவே ஏதாவது உடல் பாதிப்பு ஏற்பட்டது, மருத்துவம் பலன் கொடுக்காதவங்களுக்கு இந்த காலத்தில் ஒரு நல்ல பலன்களை ஏற்படக்கூடிய குரு பலன் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கு. அதே போல் கடன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கடனில் இருந்தேன், எனக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது, வட்டி கட்டிக்கிட்டே இருக்கேன், வட்டியால் எனக்கு அசலை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு கடன் சுமைகள் எல்லாம் குறையும். வெகு நாட்களாக இந்த வட்டி சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம். உங்களுடைய கடன் தொகைகள் எல்லாம் அற்புதமாக இந்த காலத்தில் குறைச்சிக்கலாம். அதே போல் வேலை இல்லை, எனக்கு சரியான வேலை கிடைக்காம நான் நிறைய அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன், ஒரு நிறுவனத்திலிருந்து இன்னொரு நிறுவனத்திற்கு மாறிக்கிட்டே இருக்கேன், ஆனால் என்னால் நிலையாக இருக்க முடியலன்னு நினைத்தவர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு பொற்காலம். சுயதொழில் செய்கிறதுக்காக விருப்பம் இருந்ததுங்க, என்னால் சுயதொழிலில் எனக்கு சரியான பலன் கிடைக்கல, எனக்கு அதற்கு உண்டான ஆட்கள் எனக்கு கிடைக்கல, ஒரு திட்டமிட்டு செயல்படக்கூடிய அமைப்பெல்லாம் கிடைக்கல, இப்படியெல்லாம் நிறைய பேர் இந்த ஜென்ம குருவில் புலம்பி இருப்பாங்க. தொழில் சரியாக அமையலை, தொழில் எனக்கு நிறையா விருத்தி ஆகலை, இது போன்ற சில நபர்கள் எல்லாம் ரொம்ப மன வருத்தத்துக்கு ஆளானவங்கள்லாம் இருப்பாங்க. இந்த காலகட்டங்களில் இந்த குரு பெயர்ச்சியில் சுய தொழில் ரொம்ப பிரகாசமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. புதிய கூட்டு சார்ந்த விஷயங்களெல்லாம் உருவாகும். கூட்டு சார்ந்த விஷயங்கள்லாம் உருவாகும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும், திடீர்னு ஒரு திட்டம் கிடைக்கும். இந்த திட்டத்தை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா குருவினுடைய அனுகிரகத்தோடு தொழிலில், வேலையில், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, மருத்துவத்தில் நற்பலன்கள், கடன் சுமைகள் எல்லாம் குறைக்கிறது, எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சு ஓடக்கூடிய நிலைகளெல்லாம் உருவாகும். ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசி நண்பர்களுக்கு முழுக்க நன்மையான பலன்களை தான் கொடுக்குதுன்னு சொன்னால் இது மிகையான வார்த்தை அல்ல. அற்புதமான குரு பெயர்ச்சி. நமக்கு நேரம் கொஞ்சம் சரியாக இருக்குது. நேரம் சரியாக இருக்குதுன்னா இறை வழிபாட்டை விட்டலாமா? அப்படி இல்லை. இறைவனுடைய அனுகிரகம் எல்லா நாட்கள்லையும் வேணும். நல்ல தவம் இருக்கணும், நல்ல ஒரு பயிற்சி, தியான பயிற்சி வச்சுருக்கணும். அப்பொழுது தான் நம்ம என்ன செய்கிறோம், எதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். இது பொருள் சார்ந்த உலகம் இல்லையா? பொருளாதாரத்தை ஈர்த்து வச்சுக்கிட்டா மட்டும்தான் நன்மையான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா நமக்கு ஒரு சரியாக மருத்துவம் பார்க்க முடியாது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் அபிவிருத்தி இருக்குது. நமக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆயிட்டாருங்க, கல்வியில் ஒரு மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்குது. கல்வி நினைச்ச இடத்துல கல்வி படிக்கக்கூடிய ரிஷபராசி மாணவர்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது. இப்படியெல்லாம் சொல்லலாம். பொருளாதாரமும் நிர்ணயிக்கும். அந்த பொருளாதாரம் சில விஷயங்களை நிர்ணயிக்கும். அப்போ பொருள் சார்ந்த விஷயங்களை உள்ள ஈர்த்துக்கணும்னா இது போன்ற நல்ல நேரங்களில் குரு சுபஸ்தானத்திலிருந்து நற்பலன்களை கொடுக்கக்கூடிய காலங்களில் நம்ம என்ன செய்துக்கணும்? அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த கோவிலுக்கு போகணும், இல்லை நீங்கள் அந்த கோவிலுக்கு போனால் தான் பலன் கிடைக்கும், ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணால் தான் பலன் கிடைக்கும், இப்படியெல்லாம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த இடத்துல போய் வழிபாடு செய்தால் மனம் ஒருநிலைப்படுதோ அந்த கோவிலுக்கு போகலாம். சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு பத்து நிமிடங்களாவது கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு இறைவன்கிட்ட உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் சமர்ப்பணம் பண்ண வேண்டியது அவசியம். என்னென்ன தேவைகள் இருக்கோ இது இந்த புருவ மத்தியிலிருந்து நமக்கு அந்த இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வந்தோம்னா நன்மையான விஷயங்கள் நடக்கிறத நீங்கள் கொஞ்சம் உணர முடியும். இது நமக்கு குரு நல்ல இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் செய்யணுங்கிறது இல்லை. ஒவ்வொரு நாளும் தவம் வேணும், ஒவ்வொரு நாளும் தியானம் வேணும். இறை வழிபாட்டோடு நாம் செய்கின்ற அத்துணை காரியங்களும் வெற்றியை நோக்கி பயணிக்கும். அப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு குரு ரெண்டில் வந்தோடனே அற்புதமான பலன்கள் இருக்குதுன்னு சொல்கிறோம். இவங்க தியானத்தோடு சேர்த்து கல்வியை வச்சுக்க வேண்டியது அவசியம். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், சுய தொழில் ரொம்ப பிரகாசமாக இருக்கும், வளர்ச்சி அடையும்னு சொல்கிறோம். இவர்களுக்கும் தியானம், இறை வழிபாடு ஒரு அற்புதமான வழிகாட்டுதலாக அமைஞ்சிரும். அப்போ கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வேக வேகமாக ஓடுறது, அப்படியே ரோட்டில் போகும்போதே ஒரு வணக்கம் வச்சுட்டு போகிறதெல்லாம் இல்லாமல் நல்ல ஓய்வாக ஒரு பத்து நிமிடங்கள் இதற்காக ஒதுக்கி சுவாமியை கண்ணை திறந்து சுவாமிகளை வழிபாடு பண்ணிட்டு வெளியில் வந்து சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஏதோ ஒரு இடத்துல அமைதியாக ஒரு பத்து நிமிடங்கள் அமர்ந்து தியானத்தில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கேளுங்க. இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலம், பொருளாதார வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலம், குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலையும் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான மங்களகரமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி இறை வழிபாட்டோடு நன்மையான விஷயங்கள் மேலும் நடக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். ரிஷபராசிக்கு இது ஒரு பொற்காலம். போதி வணக்கம்.